தேவ பிள்ளையே, நம்ம மேல கர்த்தர் உதிக்கணும்.
Children of God, God should rise upon us.
நாம் அதற்கு நம்முடைய ஆவி ஆத்மா சரீர பரிசுத்தம் உள்ளதாய் காணப்படணும்.
For this reason, we should, uh, keep ourselves holy. Soul, spirit, and body should be found without any blemish.
பூமியிலே எப்படிப்பட்ட தீமைகள் கடந்து வரட்டும்,
Whatever evil shall pass through the whole earth,
இது எல்லாவற்றுக்கும் தப்பி அவருக்கு முன்பாக நாம் நிற்க திராணி உள்ளவர்களாய் மாறும்படியாக
we should be prepared to stand before the Lord and escape from all these evil things.
லூக்கா இருபத்தி ஒன்னு முப்பத்தாறு இப்படியாய் சொல்லுகிறது.
Luke chapter twenty-one verse twenty-six says,
அவ ஆண்டவர் அங்க இருபத்தைந்துல இருந்து அங்க ஒன்பதுல இருந்தே சொல்லிக் கொண்டு இருக்கிறாங்க. யுத்தங்கள், யுத்தங்களை குறித்த செய்திகள், ப-, பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், இப்படிப்பட்ட அநேக காரியங்கள், சூரியனும் சந்திரனிலும் வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படு, இவைகளெல்லாம் நடக்கிற வேளையிலே ரட்சிப்பு எப்படி இருக்கிறதா? சமீபமாய் இருக்கிறது. அதனாலே தேவ பிள்ளையே, நாமெல்லாம் நிமிர்ந்து பார்த்து நம்முடைய ரட்சிப்பு நிறைவேற நாம் என்ன செய்யணுமா? எப்பொழுதோ அவருக்கு முன்பாக நாம் விழித்திருக்கிறவர்களாக, ஜெபித்திருக்கிறவர்களாக, அவருக்கு முன்பாக பாத்திரமான நிற்பதற்கு காணப்பட பரிசுத்தம் உள்ளவர்களாய் காணப்படும்படியாக தேவன் நம்மோடு கூட இந்த பகுதியிலே திட்டமாக எழுதி வைத்திருக்கிறாங்க.
we read in Luke chapter twenty-one, right from verse nine till the end, that, uh, Jesus Christ is prophesying about the wars, tumults, all the earthquakes and all the destructions. But he has also said that whatever may happen, you remember that your salvation is near, and so be prepared to meet the Lord. All these may happen, but God's glory will be upon the people of God.
அதற்காக தான் அப்போஸ்தலன் தன்னுடைய பரிசுத்த சகோதரனாகிய அப்போஸ்தலனாகிய பவுல் அவருடைய ஞானத்தினாலே இப்படி எழுதி வைத்திருக்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னுடைய நிருபத்திலே சபையானது ஆயத்தமாக அவருடைய ரகசிய வருகைக்கு ஆயத்தப்பட்டு காணப்பட வேண்டும். இப்படிப்பட்டவைகள் எல்லாம் சம்பவிக்கும், இவைகளுக்கெல்லாம் தப்பி நாம் அவரை மத்திய ஆகாயத்தில் சந்திக்க ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்று தேவன் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு வெளிப்படுத்தினதை அவர் நிருபங்களிலே என்ன செய்திருக்கிறார்? எழுதியிருக்கிறார். இந்த எழுதின நிருபத்தில் உள்ளவைகளை அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னுடைய நிருபத்திலே சுட்டி காட்டுகிறார்.
That is why Peter in his letters, he has mentioned about Saint Paul, the beloved brother, that according to the wisdom, wisdom given to him, he has written about the mystery revealed by God very clearly, that even all such destruction may happen, but the church of God should be prepared to meet him at the in the mid-air, that we should live a holy life and godly life to meet the Lord in the mid-air.
தேவ பிள்ளையே, தேவன் வான ஜோதிகளை எல்லாம் என்ன செய்ய போறாங்க?
Children of God,
இருண்டு போக பண்ண போகிறாங்க.
That God will make all the lights of the heaven to become dark.
நான் உன்னை அணைத்து போடுகையில் வானத்தை மூடி
When I blot you, I will shut up the heaven.
அதன் நட்சத்திரங்களை இருண்டு போக பண்ணுவேன்.
I will make the stars dark.
சூரியனை மேகத்தினாலே மூடுவேன்.
I will cover the sun with the clouds.
சந்திரனும் ஒளி கொடாது போகும்.
The moon will not give its light.
நான் வான ஜோதி விளக்குகளை எல்லாம் உன்மேலே இருண்டு போக பண்ணுவேன்.
All the lights of heaven will become dark over you.
உன் தேசத்தின் மேல உலகத்தின் மேல அந்தகாரத்தை வர பண்ண போவார்.
I will bring darkness not only on your nation, but on the whole earth.
இப்படிப்பட்ட காரியங்கள் சம்பவிக்க போறபடியினாலே
Because all such things will happen,
சபையானது விழித்திருக்க வேண்டும்.
the church of God should be awake.
எப்பொழுது ஜெபித்திருக்க வேண்டும்.
We should pray diligently.
இருள் பூமியை மூடட்டும்,
Let darkness cover the earth.
காரிருள் ஜனங்களை மூடட்டும்.
Let thick darkness cover the people.
கர்த்தர் நம்ம மேல உதிக்கணும்.
The Lord of God should arise upon us.
கர்த்தர் சபை மேல உதிக்கணும்.
The Lord of God should arise upon the church.
கர்த்தர் தேவ பிள்ளைகள் மேல உதிக்கணும்.
God should arise upon the children of God.
கொள்ளை நோயில வழிபாட்டு தல சபைகள் அடைக்கப்பட்டது போல அல்ல.
Not uh, as the pestilence shut down the church of God.
இப்படிப்பட்ட காரியங்கள் சம்பவிக்கப்படும் போது தேவ பிள்ளைகளே, பரிசுத்த ஜீவியம் ஜீவித்து நாம் தேவனை சந்திக்க ஆயத்தம் உள்ளவர்களாக கர்த்தருடைய மகிமையான ஒளியானது தேவ பிள்ளைகள் மேலே காணப்பட வேண்டும்.
When such things happen, we all should be prepared with the whole spirit, body and soul, without any blemish, that we should be prepared that the glory of the God shine upon us.
இனி நம்முடைய அதாவது தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கொடுமையோ நாச மோசமோ அழிவோ எங்கு கேட்கப்படக்கூடாது, சபைகளுக்குள்ளே கேட்கப்படக்கூடாது. கர்த்தரை நமக்கு நித்திய வெளிச்சமாக என்ன செய்ய வேண்டும்? காணப்பட வேண்டும். தேவ பிள்ளையே, நம்முடைய சபைகளுக்குள்ளே ரட்சிப்பின் மதில்கள் என்று என்ன செய்யணும்? காணப்படணும், துதி என்று சொல்லப்படணும்.
We should not be destroyed by such wickedness or evilness, and there should be no destruction on the people of God or on the church of God. The, we should all be redeemed by the salvation of God, and God's salvation should be a wall for us.
இனி சூரியன் உனக்கு பகலில் வெளிச்சமாய் இராமல், சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமல், கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் உன் தேவனே உனக்கு மகிமையுமாய் இருப்பார்.
Let not the sun be your light hereafter, or only God of God the Heavenly Father will be your light, and He will be your light forever.